மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? இது என் பர்த்டேக்கு பவி எடுத்து கொடுத்த ட்ரெஸ்மா.
பெரிய Dress அத அவ எடுத்து கொடுத்துட்டாளா? இவ அதை எடுத்து வச்சுக்கிட்டு அழகு பார்த்துட்டு இருக்கான். டேய், அன்னைக்கு உன்கிட்ட என்னடா சொன்ன? அவ கூட பேசக்கூடாது, பழகக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா? அதையும் மீறி அவ கூட பழகிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்?
நான் பவி கூட பழகவேன்னு அர்த்தமா? இப்போ உங்களுக்கு என்ன? இப்போ நான் பவி கூட பேசுறதுனால உங்களுக்கு என்னமாச்சு? இப்போ எதுக்கு எப்ப பார்த்தாலும் அவ கூட சேர வேணாம் சேர வேணாம்னு சொல்லிட்டே இருக்கீங்க? இப்போ அவ என்னம்மா தப்பு பண்ணா? இதே மாதிரி பவி கூட பேசாதானே பாட்டிக்கிட்டயோ வேணு மாமா கிட்டயோ உங்களால சொல்ல முடியுமா? அப்ப நான் பேசுறதுல உங்களுக்கு என்னம்மா வந்துச்சு?
பாத்தியா பாத்தியா, நீ இப்படிலாம் என்னை எதிர்த்து பேசியிருக்கியா? ஆனா இப்ப பேசுற. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அவதான்டா. அவ கூட நீ சேர ஆரம்பிச்சதுல இருந்துதான் இப்படியெல்லாம் நடந்துக்கிற. இதுக்கு முன்னாடி எல்லாம் அம்மா சொன்ன பேச்ச கேக்குற நல்ல புள்ளையா தானே இருப்ப.
இப்பவும் நான் அப்படிதாம்மா இருக்கேன். ஆனா பவி கூட பழகாதன்னு நீங்க சொல்றது மட்டும் என்னால ஏத்துக்க முடியாதுமா.
ஐயோ, உனக்கு புரிய மாட்டேங்குதுடா. அவ கூட சேர்ந்தா நீ வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. ஆ, உனக்கு ஃபாரின்ல போய் படிக்கணும்னு தானே ஆசை. அவ கூட சேர்ந்தா அந்த ஆசையே நிறைவேறாம போயிடும். புரியலையா உனக்கு? அந்த பவித்ரா ஒரு ராசி இல்லாதவ. அவ அப்பா அம்மாவே அவ பிறந்ததும் இறந்து போயிட்டாங்க. நல்லா இருந்த உன் பாட்டியும் அவ வீட்டுக்கு வந்ததும் கோமாவுக்கு போயிட்டாங்க. இப்ப சொல்லு, அவ கூட சேர்ந்தா நீ உருப்பட முடியுமா?
அக்கா, நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். சின்ன புள்ள அவன், அவன் கிட்ட என்ன பேசணும்னு விவஸ்தையே இல்லையாக்கா உனக்கு? அர்ஜுன், நீ வெளியேறா, நமக்கு ஒரு வேலை இருக்கு, நான் இப்ப வந்துடுறேன்.
சரி மாமா.
ம். கிறுக்கு பிடிச்சு போச்சக்கா உனக்கு? சின்ன பையன் கிட்ட போய் பவித்ரா ராசி இல்லாதவ, அவ கூட இருந்தா உருப்பட மாட்டேன்னு அவன் மனசுல தப்பான எண்ணத்தை விதைச்சிட்டு இருக்க. குழந்தைங்க அவங்க பேசி சிரிச்சு ஒன்னா விளையாட தான் செய்வாங்க. உனக்கு பவிய பிடிக்காதுன்றதுக்காக அவன் மனசை ஏன் நஞ்சாக்குற? ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, குழந்தைய கட்டுப்பாடோட வச்சிருக்க நினைக்கலாம், அதுக்குன்னு அவங்கள கட்டுப்படுத்தி வைக்கணும்னு நினைக்க கூடாது. அப்புறம் அதுவே அவங்களுக்கு பெத்தவங்க மேல வெறுப்பா மாறிடும்.
இனிமேலாவது அர்ஜுன் கிட்ட இப்படி எல்லாம் பேசாத.